அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن أنس رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الصدقة تطفئ غضب الرب وتدفع ميتة السوء. رواه الترمذي. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய ஆயுள் நீடிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை இவ்வாறு நமக்கு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை ரவாஹு திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, இன்ன சதகத, நிச்சயமாக தர்மம், துத்ஃபிஉ கலபர் ரப்பி, அல்லாஹ்வின் கோபத்தை தணித்து விடக்கூடியதாக இருக்கின்றது. வ தத்ஃபஉ மீதத்த சூஇ, இன்னும் கெட்ட மரணத்தை தடுக்கக்கூடியதாகவும் தீய மரணத்தை தடுக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, திர்மிதி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. பொதுவாக தர்மம் செய்வதால் ஒரு மனிதருடைய பொருளாதாரம் குறைந்து விடுவதில்லை. அல்லாஹுடைய பொருளாதார அல்லாஹ் அவருடைய பொருளாதாரத்தை என்ன செய்யறான், அதிகரிக்கத்தான் செய்யறானே தவிர அந்த பொருளாதாரம் அந்த மனிதருக்கு என்ன செய்வது கிடையாது, குறைந்து விடுவது கிடையாது. ஒரு ரூபாய் அவர் என்ன செய்யறார், தர்மம் செய்கின்றாரேயானால் அதை 10 மடங்காக அல்லாஹு தாலா என்ன செய்யறான், ஆக்கக்கூடிய அளவிற்கு அந்த தர்மத்தின் மூலமாக மகத்தான ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுப்பது மட்டுமல்லாது இறை கோபத்தை தணிக்கக்கூடியதாகவும் அந்த சதகா இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது தீய மரணத்தை விட்டும் காக்கக்கூடியதாக மகத்தான ஒரு செயல்தான் அந்த தர்மம் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஹதீஸுகளை நம்ம பார்க்கிறோம். அந்த தர்மத்தினால் ஒரு மனிதன் உயிர் எவ்வாறு காக்கப்பட்டது, பாதுகாக்கப்பட்டது என்பதற்கு ஒரு வரலாற்று நிகழ்வை முன்னுதாரணமாக கூறலாம். அன்பானவர்களே, துர்ரத்துன் நாசிஹீன் என்று சொல்லக்கூடிய நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கிராமத்தை கடந்து சென்ற பொழுது அந்த ஊர் மக்கள் ஒரு சலவை தொழிலாளி விஷயமாக ஒரு புகார் அளிக்கிறாங்க. இவ்வாறு விளக்கம் சொல்றாங்க. எங்களின் இந்த ஊரில் உள்ள சலவை தொழிலாளி எங்களின் தேவையை பூர்த்தி செய்யும் தண்ணீரை தடுக்கின்றார், அதில் எச்சிலை துப்பக்கூடியவராகவும் இருக்கின்றார், இன்னும் அதை அசுத்தப்படுத்தக்கூடியவராகவும் இருக்கின்றார். ஆகையினால நபியே, ஆற்றுக்கு போகும் அவர் வீடு திரும்பாமல் இருக்க அவருக்கு எதிராக துஆ செய்யுங்கள் என்பதாக அந்த ஊர் மக்கள் என்ன செஞ்சாங்க, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல சொன்னாங்க, முறையிட்டாங்க. உடனே நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதருக்கு எதிராக இவ்வாறு துஆ செஞ்சாங்க. யா அல்லாஹ், அந்த மனிதரின் மீது பாம்பை சாட்டி அந்த மனிதரை கொன்று விடு, உயிருடன் திருப்பி விடாதே என்று துஆ செய்றாங்க. அந்த மனிதர் வழமை போல் என்ன செய்றாரு, அழுக்கு துணிகளை எடுத்துக்கொண்டு சாப்பிட 3 ரொட்டிகளையும் எடுத்துக்கொண்டு சென்றார். அந்த நேரம் மலை பகுதியில் வணங்கி கொண்டிருந்த ஒரு வணக்கசாலி வந்து சலாம் கூறி தனக்கு பசிக்கு ஏதாவது உணவு தாருங்கள் என்பதாக கேட்ட பொழுது அந்த சலவை தொழிலாளி என்ன செய்கின்றார், தொடர்ந்து 3 ரொட்டிகளையும் கொடுக்க அந்த மனிதர் சாப்பிட்டு விட்டு அந்த வணக்கசாலி இவ்வாறு பிரார்த்தனை செய்கின்றார். முதல் ரொட்டியை சாப்பிட்டதற்கு பிறகு, அல்லாஹ் உனது பாவங்களை மன்னித்து உன் இதயத்தை பரிசுத்தப்படுத்துவானாக என்று துஆ செய்றாங்க. இரண்டாவது ரொட்டியை சாப்பிட்டு விட்டு இவ்வாறு துஆ செய்றாங்க, இறைவன் உனது முன்பின் பாவங்களை மன்னிப்பானாக என்றும், மூன்றாவது ரொட்டியை சாப்பிட்டு விட்டு அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுவானாக என்றும் துஆ செஞ்சாங்க. இதற்கு பின்பு அவர் நிம்மதியா என்ன செய்யறார், அந்த சலவை தொழிலாளி நிம்மதியா ஊர் திரும்பியதை கண்ட அந்த ஊர் மக்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து என்ன செய்றாங்க, நீங்க இவ்வாறு பிரார்த்தனை செஞ்சீங்க, ஆனா அவர் திரும்பி வந்துட்டார என்பதாக சொன்ன பொழுது அதற்கு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதரை அழைத்து வாருங்கள் என்பதாக கூறப்பட்டு அங்கே அவர் என்ன செய்யப்பட்டார், அழைத்து வரப்பட்டார். ஆற்றில் நடந்த நிகழ்வு என்ன, என்ன காரணம் என்பதை, அங்கு என்ன நடந்தது என்பதாக கேட்டபொழுது அதற்கு அந்த சலவை தொழிலாளி நடந்த நிகழ்வை கூறினார். உம் துணி மூட்டையை அவிழ்த்து காண்பி என்பதாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல திறந்து காட்டப்பட்டது. அதிலே ஒரு கருப்பு பாம்பு இரும்பு கடிவாளம் போடப்பட்ட நிலைமையில இருந்துச்சு. அந்த பாம்பிடத்துல என்ன செஞ்சாங்க, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ் உன்னை அவனிடம் அனுப்பவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கு அந்த பாம்பு சொன்னது, அல்லாஹ் என்னை அனுப்பினான், நானும் அந்த மனிதரை கொல்ல வந்தேன். ஆனால் அப்பொழுது ஒரு யாசகர் வந்தார். அவருக்கு இந்த மனிதர் 3 ரொட்டிகளை கொடுத்து விட்டார். அவர் முதல் ரொட்டியை சாப்பிட்ட பின் இவ்வாறு துவா செய்தார், அல்லாஹ் உனது பாவங்களை மன்னித்து உன் இதயத்தை பரிசுத்தப்படுத்துவானாக என்று முதல் ரொட்டியை சாப்பிட்டு துவா செஞ்சாரு. அதற்கு பிறகு இரண்டாவது ரொட்டியை சாப்பிட்ட பின் இவ்வாறு இரண்டாவது முறை துவா செஞ்சார். எப்படி? இறைவன் உனது முன்பின் பாவங்களை மன்னிப்பானாக என்று துவா செய்தார். மூன்றாவது ரொட்டி துண்டை சாப்பிட்ட பின் இவ்வாறு துவா செஞ்சார். அதாவது அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கட்டுவானாக என்றும் துவா செய்தார். இப்படி துவா செய்ததற்கு பிறகு அந்த சலவை தொழிலாளி ஆமீன் சொன்னார். இந்த 3 துவாவிற்கும் அந்த சலவை தொழிலாளி ஆமீன் சொன்னார். அப்போது அல்லாஹ் என் பக்கம் ஒரு மலக்கை அனுப்பி வைத்தான், அவர் எனக்கு கடிவாளம் விட்டுவிட்டு சென்று விட்டார் என்ற செய்தியை அந்த பாம்பு கூறியது. இதை கேட்ட நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சலவை தொழிலாளியிடம், அல்லாஹ் உனது பாவங்களை மன்னித்து விட்டான், நீ இனிமேல் உனது அமல்களை புதுப்பித்துக் கொள் என்பதாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை துர்ரத்துன் நாசிஹீன் என்று சொல்லக்கூடிய அந்த நூலில் பதிவாக்கப்பட்ட செய்தியை நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு மனிதன் செய்யக்கூடிய அந்த தர்மம் சதகா அந்த மனிதனை தீய மரணத்தை விட்டும் பாதுகாக்கின்றது என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாது ஒரு மனிதன் செய்யக்கூடிய தான தர்மங்களின் மூலமாக அல்லாஹு தாலா மகத்தான பாக்கியங்களை, செல்வ செழிப்புகளை கொடுக்கின்றான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாகவும் ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகைய நற்பாக்கியங்களை நம் அனைவருக்கும் தந்து வாழும் காலங்களில் அந்த சதகத்துல் ஜாரியாவை அதிகம் அதிகம் செய்து அதன் மூலமாக நம்முடைய தீய மரணத்தை விட்டும் நாம் பாதுகாக்கப்பட்டு நம்முடைய வாழ்வில் ஒளிமயமான வாழ்வு வாழ்வதற்கும் அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்டவர்களாக வாழ்வதற்கும் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.